அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ரை, இந்த துஆவை இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகைக்கு பின்னால் ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வியாழனுக்கிடையில் அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய அனைத்து எண்ணங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றுவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. யா ஹய்யு யா கய்யூம் யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா நூர ஸமாவாதி வல் அர்த் வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அதீம் யா ரப். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். யா ஹய்யு யா கய்யூம் யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா நூர ஸமாவாதி வல் அர்த் வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அதீம் யா ரப் என்று வரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. அல்லாஹினுடைய அழகிய திருநாமமான அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இருக்கக்கூடிய ஏராளமான வார்த்தைகளை, ஏராளமான திருநாமங்களை உள்ளடக்கிய ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. யா ஹை யா கய்யூம் யா ரஹ்மான் யா தல் ஜலாலி வல் இக்ராம். அதே போன்று இன்னும் ஏராளமான திருநாமங்களை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. யார் அல்லாஹுடைய திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த துஆவினுடைய கருத்தை பாருங்கள்.
நித்திய ஜீவனே, நிலைநாட்டுபவனே, யா அல்லாஹ் கிருபையாளனே, மிக்க சிறப்பும் கண்ணியமும் உள்ளவனே, வானங்கள் பூமி மற்றும் அவற்றுக்கிடையே பிரகாசமானவனே, மகத்தான அர்ஷின் இரட்சகனே என்று பொருள்படக்கூடிய அல்லாஹுவை புகழக்கூடிய துதிக்கக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வியாழனுக்கிடையில் அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.